உலகை தமிழால் உயர்த்திடுவோம், உலகை தமிழால் உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சால முன்னன்பு. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளே. சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர், ஒரு சாதாரண மனிதன் எப்படி உயர வேண்டும் என்று உயர்த்தி காட்டிய எனது அன்புக்குரிய ஐயா நந்தகுமார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியவர்களே, இந்த அற்புதமான நூல் எழுதிய நீதி ஆசிரியர் அப்துல் கலாம் அவர்களே, யாவருக்கும் என் அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் நந்தகுமார் அவர்கள் பேசினார்கள், தன் வாழ்க்கை சரித்திரத்தையே சொன்னார்கள். ஏனென்றால் சரித்திரம் படைத்தவர்கள் தனது சாதனையை சொல்லும் பொழுது தான் எப்படி வந்தேன் என்பதை சொல்லும் பொழுதுதான் அது மனதிற்கும் மகிழ்ச்சி, கேட்பவருக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இன்று உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்ற விஜிபி சகோதரர்களில் ஒருவனாக இருக்கின்ற சந்தோஷம்தான். நெல்லையிலே அழகப்பபுரம் என்ற ஒரு சிற்றூரிலே பிறந்தவன். படிப்பதற்கு வசதி இல்லை, உண்ண உணவு கிடையாது, இருக்க இடம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து நானும் அருமை அண்ணாச்சி திரு பன்னிதாஸ் அவர்களும் அம்மா அக்காள் எல்லோரும் நாங்கள் சென்னை வந்தோம். படிப்பு அதிகம் தெரியாத மக்கள் ஏறக்குறைய நாங்கள் வந்து எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தோம்.
நாங்கள் அதிகம் படிக்கவில்லை, பணமும் இல்லை. என்ன வேலை செய்யலாம், குடும்பத்தை காக்க வேண்டும். உதாரணமாக நெல்லையிலே இருந்து வருகின்ற மக்கள் எல்லோரும் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்கின்றேன், பாத்திரக்கடை, இன்னும் மளிகை கடை, விறகு கடை, இப்படிதான் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். காரணம், படிப்பறிவு அதிகம் கிடையாது. ஆனால் இன்று எல்லா பிள்ளைகளும் நன்றாக படித்து இந்தியாவில் மட்டுமல்ல உலகமெல்லாம் சென்று வருகின்றார்கள். டீ கடையிலே நான் ஒரு டீ மாஸ்டர், டீ நன்றாக அடிப்பேன். ஒரு டீ விலை ஐந்து பைசா. பின்பு அதிலிருந்து வீடு வீடாக பேப்பர் போட வேண்டும். தினத்தந்தி பேப்பரை கர்மர் காமராஜர், என் எஸ் கிருஷ்ணா அவர்கள், எம் கே டி அவர்கள், டி ராஜகுமாரி, இப்பேற்பட்ட பெரியவர்கள்லாம் பேப்பர் போடணும். ஒரு அரைக்கால சட்டையும் ஒரு சட்டம். அப்பொழுது நான் அந்த தலையங்கத்தை படிப்பேன். இன்று காமராஜர் அவர்கள் டெல்லிக்கு சென்று பாரத பிரதமர் நேருவை சந்திப்பார் என்று போன்றோம். நான் படிப்பேன். இன்று விஜி சந்தோஷம் டெல்லிக்கு சென்று பாரத பிரதமரை சந்திப்பார். என் மனதிலே நான் படித்துள்ளேன். ஆனால் அதை நிறைவேறியது. பத்திரிகை பார்த்திருக்கிறீர்கள். பாரத பிரதமரே வந்து விருது வழங்கினார். ஆக நண்பர்களே, அருமை கல்லூரி மாணவர்களே, முடியும் என்ற நம்பிக்கை, உன்னால் முடியும், எதை நீ நினைக்கின்றாயோ செய்ய முடியும். அதை உள்ளத்தில் வைத்து உழைக்க வேண்டும். இங்கே இருக்கின்ற பெரியவர்களெல்லாம் உள்ளத்திலே வைரம் வைத்திருக்கிறார்கள், பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை அவர்கள் எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதான் நமது டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் எனக்கு பல பரிசுகள் தந்திருக்கின்றார்கள். அப்படி இல்லத்துக்கு சென்றிருக்கின்றேன், டெல்லிக்கு சென்றிருக்கின்றேன். ஒரு சாமானிய டீ கடைக்காரன் எப்படி ஜனாதிபதி மாளிகைக்கு செல்ல முடியும் முடியும் என்ற எண்ணம் உள்ளத்திலே வந்தது. அதற்கு வேண்டிய வேலைகளை செய்தோம், தொழிலை வளர்த்தோம். தொழில் வளர்த்தால்தான் நாம் தொண்டு செய்ய முடியும். தொண்டின் மூலமாக இன்று உலகில் பல்வேறு நாடுகளில் ஏறக்குறைய அறுபது வள்ளுவர் சிலைகளை வைத்து உலகமெல்லாம் நாங்கள் தமிழை பரப்பி வருகின்றோம். நம் ஐயா நந்தகுமார் அவர்கள் மிக சிறந்த கணக்கர், சாதாரண கணக்கர் அல்ல. உட்கார்ந்துட்டு இருக்கும்போதே எத்தனை பேர் போனார்கள், எத்தனை பேர் வந்தார்கள், என்ன சட்டை அணிந்தார்கள், அப்படி அறியக்கூடிய அறிவுத்திறன் வாய்ந்தவர். காரணம், தனது ஏழ்மை உணர்கிறார். ஏழ்மையை நம்ம எப்படி வளர்ச்சி அடைய முடியும் என்று அறிகின்றார். இங்கு இருக்கின்ற நமது இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகம் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் எனக்கு முதல் முதல் மகமது இப்ராஹிம் கம்பெனி என்று அண்ணா சாலையில் இருக்கிறது. அங்கு ரேடியோ வாங்குவதற்கு முதல் முதலில் பணம் தந்தார்கள் இப்ராஹிம் சேட். இதன் மூலமாக தான் எனது தொழில் வளர்ச்சியடைந்தது. இன்று நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு புத்தக கண்காட்சி ஒய்எம்சியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்க்கின்றார்கள். இதிலும் எனது புத்தகங்கள் இருக்கின்றன. ஏறக்குறைய ஒரு நூறு புத்தகத்துக்கு மேல் எழுதியிருக்கின்றேன். அந்த நூல்களும் இருக்கின்றன. ஒரு அதிகம் படிக்காதவன் என்னால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் அருமை அம்மா சந்தன தாயின் ஆசியுடன் நான் செய்தேன். ஒவ்வொரு மனிதனும் தான் பெற்ற தாய் தந்தையை மறக்கக்கூடாது, ஆசானே மறக்கக்கூடாது. அதுதான் நம்ம அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், ஆசானும் நமக்கு முன்னறி தெய்வம். இன்று அந்த சந்தனத்தாய் போட்ட அந்த பிச்சை இன்று உலகமெல்லாம் வளம் வருவதற்கு இறைவன் அருள் தந்திருக்கின்றார். மாணவர்களே, சகோதர சகோதரிகளே, நாம் நினைத்தால் முடியும். முயற்சி முயற்சியை திருவினையாக்கும். புதிய புதிய சிந்தனைகள் நாம் எண்ண வேண்டும். அந்த சிந்தனை சுடரை நாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இதுதான் ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு தருகின்றார்கள். அருமை பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் தன் வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகம் மூலமாக பல பள்ளி மாணவர்கள், பட்டாதாரிகள், ஏன் ஆசிரியர்கள் கூட இதை படித்து தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அந்த அற்புதமான புத்தக கண்காட்சியிலே எளியவனும் வந்து பங்கெடுத்து இதை சிறப்பித்ததற்கும் நான் புத்தகம் வெளியிட ஐயா நந்தகுமார் அவர்கள் வாங்குவது மிக பொருத்தம். ஏனென்றால் இருவரும் சாமானியர்கள், சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் என்று சரித்திரம் படைக்கின்றார்கள். உன்னால் சரித்திரம் படைக்க முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும் என்ற உணர்வோடு நாம் வாழ வேண்டும். இந்திய நாடு உலகத்திலே தலை சிறந்த நாடாக இருக்கின்றது. இந்த நாட்டின் வளர்ச்சி இளைஞர்கள் கையில் இருக்கின்றது. இளைஞர்கள் இதை உள்ளத்தில் வைத்து உருவாட வேண்டும். உங்கள் பெற்றோர்களை நீங்கள் பேணி காணுங்கள், எல்லாமே நன்றாக நடக்கும் சொல்லி இந்த நல்ல நாளிலே இங்கு வந்து நான் உங்களிடம் பேசியதற்கு என் மனமார்ந்த நன்றியும் இறைவன் எல்லோருக்கும் அருள் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.